மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
எங்களது அழைப்பை ஏற்று உடனடியாக ஆடுகளத்திற்கு விரைந்த இரு அணி வீரர்களுக்கும் நன்றி. இதே மாதிரி அடுத்து இறங்கிருங்கப்பா கொஞ்சம் வேகமா. லைன் பேர் வாலண்டியர்ஸை தவிர மற்ற யாரும் உள்ள இருக்காதீங்க, கொஞ்சம் வெளியே வாங்க. போங்க லட்சுமணன், லைன் பேர் போங்கப்பா.
சால்வை அன்பில் அளித்த கே ராஜா, தமிழ்நாடு காவல்துறை சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவி மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Third raid.
Third raid, third raid.
நல்லா அடிடா.
மூன்றுக்கு ஒன்று, இரண்டு புள்ளி முன்னிலையில் செய்களத்தூர்.
பண்ணுங்க, கொஞ்சம் பாயிண்ட செக் பண்ணுங்க.
செய்களத்தூர் மூன்று வெற்றி புள்ளிகளும் கழனிவாசல் ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபேவரா செய்களத்தூர்.
வெளியில ஆர்குமெண்ட் யாரும் தேவையில்லை. பொதுமக்கள் யாரும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அருமையான டீம் அருமையா ஆடிட்டு இருக்காங்க. யாரும் தொந்தரவு கொடுக்காதீங்க.
ஆறுக்கு ஒன்று புள்ளிகள் முன்னிலையில் செய்களத்தூர்.
இல்ல இல்ல பாயிண்ட செக் பண்ணுங்க.
நத்தமுடையார் அய்யனார் செவன் செய்களத்தூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் எம்என்சி கழனிவாசல் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
தேர்ட் வாடை தேர்ட் ரைட். செய்களத்தூர் அணியினருக்கு third raid.
Third raid for Seikalathur.
இந்த வண்டி போகிறது கொஞ்சம் இடம் விடுங்க. பொதுமக்கள் கொஞ்சம் இந்த வண்டி போகிறதுக்கு மட்டும் இடம் விடுங்க, போகட்டும். கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க, கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க. மங்கரிகள் கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க.
Super tackle two points M N C Kalanivasal.
ஆறுக்கு நான்கு இரண்டு புள்ளி முன்னிலையில் செய்களத்தூர். துவாடை தேர்ட் ரைட். தேர்ட் வாடை தேர்ட் ரைட். செய்களத்தூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வெளியில் ஆர்குமெண்ட் வேணாம், வெளியில் யாரும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. தயவு செய்து ஓரமாக நின்றுங்க.
ஒன்பதுக்கு நான்கு புள்ளிகள்.
இதற்கு அடுத்தால் போல் ஆட வேண்டிய அணியினர் வன்னிக்கோட்டை செவன் பிளாக் அணியினரும் மனோஜ் நினைவு கல்குறிச்சி எஸ்கே செவன்ஸ் கல்குறிச்சி பி அணியினர்.
லைன் நம்பர் கீழே பாருங்கப்பா.
ஒன்பதுக்கு ஏழு, இரண்டு புள்ளி முன்னிலையில் செய்களத்தூர்.
எங்களுக்கு முதல் பரிசை வாரி வழங்கிய செகதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
பத்துக்கு ஏழு, மூன்று புள்ளி முன்னிலையில் செய்களத்தூர்.
செகதீஷ் பாவ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். எங்களுக்கு முதல் பரிசை வழங்கி வாரி வழங்கிய செகதீஷ் பாவ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
மூன்றாவது அழைப்பு. Third raid third do or die third raid. பத்துக்கு ஒன்பது, ஒரு புள்ளி முன்னிலையில் செய்களத்தூர்.
பாயிண்ட செக் பண்ணுங்க. கமிட்டியாளர்கள் மேடைக்கு முன்பாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் அழைக்கப்படுகிறார்கள். கமிட்டியாளர்கள் மேடைக்கு முன்பாக வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஆறாவது பரிசை பெற்று வெற்றிகரமாக செல்லும் Manapparai team அவர்களுக்கு மனோஜ் நினைவகம் எஸ் கே செவன் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Last five minutes.
இரு அணிகள் சமவெளிகள் பதினொன்றுக்கு பதினொன்று.
வெளியில் ஆர்குமெண்ட் வேண்டாம். அல்ல திறமையான விளையாட்டு வீரர்கள் திறமையாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை யார் ஆர்குமெண்ட் பண்ணி அவங்க பஞ்சாயத்து கொண்டு வந்துடாதீங்க, அமைதியா இருங்க.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பனிரெண்டுக்கு பதினொன்று ஒரு புள்ளி முன்னிலையில் காரைக்குடி. தேர்ட் ரைடு காரைக்குடி அணியினருக்கு தேர்ட் ரைடு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
போங்கப்பா, தண்ணி கொண்டு போங்கப்பா, தண்ணி. எம் சுதாகரன் சின்னசிவா உரிமையாளர் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Last two minutes.
எங்களுக்கு முன்னோடியாக இருந்து ஒளி அண்ட் ஒளி மின்னொலி அமைத்து கொடுத்த கலாதேவி உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறார். அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கடைசி ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம்.